வணக்கம். பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வரும் நேரம் பார்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஷாக்கான பிரதமர் Modi மற்றும் பாஜகவினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா மற்றும் கும்பாபிஷேகம் வரும் ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக பிரதமர் Modi அவர்கள் 11 நாட்கள் விரதத்தை கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கினார். அதாவது நாசிக்கின் புனித காலாராம் கோவிலில் விரதத்தை தொடங்கிய அவர் இந்தியாவில் உள்ள ராமர் தொடர்புடைய கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகிறார். அதன்படி தமிழ்நாட்டிலும் 3 நாட்கள் தங்கியிருந்து வழிபாடுகள் செய்ய பிரதமர் Modi அவர்கள் திட்டமிட்டுள்ளார். இதற்காக பெங்களூரிலிருந்து தனி விமானத்தின் மூலம் நாளை மாலை 4:50 மணிக்கு சென்னை விமான நிலையம் வரும் பிரதமர் Modi க்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நேரு ஸ்டேடியத்தில் கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிகளையும் பிரதமர் Modi அவர்கள் நாளை தினம் தொடங்கி வைக்கிறார். பின்னர் நாளை மறுநாள் பிரதமர் Modi அவர்கள் திருச்சி அருகே உள்ள ஸ்ரீரங்கம் செல்கிறார். அதாவது அயோத்தியில் ராமர் கோவில் மூலவர் சிலை பிரதிஷ்டை செய்யப்படுவதையொட்டி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவிலில் பிரதமர் Modi அவர்கள் சிறப்பு சுவாமி தரிசனம் மேற்கொள்கிறார். அங்கும் பிரதமர் Modi அவர்கள் கோவிலை சுத்தப்படுத்துகிறார். அங்கு சுவாமி தரிசனம் செய்து முடித்த பிறகு ராமேஸ்வரம் செல்கிறார் பிரதமர் Modi அவர்கள். ராமேஸ்வரம் செல்லும் பிரதமர் Modi அவர்கள் புகழ்பெற்ற ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து அங்கு நடைபெறும் பூஜையில் பங்கேற்கிறார். அதன் பின் அங்கும் கோவிலை சுத்தப்படுத்துகிறார். மேலும் மறுநாள் அதாவது 21ஆம் தேதி காலை ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தம் கடலில் புனித நீராடுகிறார் பிரதமர் Modi அவர்கள். பின்னர் கடலில் புனித தீர்த்தங்களை சேகரிக்கும் அவர் புனித நீர் கலசங்களுடன் டெல்லி புறப்படுகிறார். அதன் பின்னர் 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கும் பிரதமர் Modi அவர்கள் செல்கிறார். அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து எடுத்துச் செல்லும் தீர்த்தத்தை அயோத்திக்கு கொண்டு செல்கிறார் பிரதமர் Modi அவர்கள். பிரதமர் Modi அவர்களது வருகையொட்டி தமிழ்நாட்டில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. பிரதமர் Modi அவர்கள் தொடர்ந்து 3 நாட்கள் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதால் பிரதமர் Modi அவர்களது இந்த பயணம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் பிரதமர் Modi அவர்களுக்கு ஷாக் தரும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு செயல் செய்திருக்கிறார். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை மத்திய பாஜக அரசு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி மக்களவை, மாநில சட்டசபைகள், நகராட்சிகள் மற்றும் பஞ்சாயத்துகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்து அதற்கான பரிந்துரைகளை வழங்க 8 பேர் கொண்ட உயர்மட்ட குழுவையும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. அந்த வகையில் இந்த குழுவிற்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமை தாங்குகிறார். மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஜ்யசபா முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் குலாம் நபி ஆசாத், நிதி ஆணையத்தின் முன்னாள் தலைவர் NK Singh, Lok Sabha முன்னாள் செயலர் ஜெனரல் சுபாஷி காசியப், மூத்த வழக்கறிஞர் ஹரி சால்வே, முன்னாள் தலைமை விஜிலன்ஸ் கமிஷனர் சஞ்சய் கோத்தாரி ஆகியோர் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த நிலையில்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிடுமாறு திமுக ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்மட்ட குழுவிற்கு பரபரப்பான கடிதத்தை எழுதியுள்ளது. முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவின் பேரில் எழுதப்பட்ட இந்த கடிதத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை திமுக சார்பில் கடுமையாக எதிர்த்துள்ளனர். குறிப்பாக மத்திய பாஜக அரசு கொண்டு வர நினைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் மோசமான விளைவை ஏற்படுத்தும் என்றும் இந்த திட்டம் அரசியலமைப்பின் அடிப்படை அம்சத்திற்கே எதிரானது என்றும் திமுக சார்பில் அந்த கடிதத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் அந்த கடிதத்தில் பல்வேறு காரணங்களை சுட்டிக்காட்டி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நடைமுறையை திமுக மிக கடுமையாக எதிர்க்கிறது என்றும், ஆகவே உயர்நிலைக்குழு இது தொடர்பான தனது விசாரணையை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. ஒருவேளை நிறுத்திக் கொள்ளவில்லை என்றால் திமுக சட்டத்தின் வழிகொண்டு பொருத்தமான நடவடிக்கை எடுக்க தள்ளப்படும் என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வரும் நேரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிடுமாறு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையிலான உயர்மட்ட குழுவிற்கு கடிதம் எழுதியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் ஒருவேளை கைவிடவில்லை என்றால் சட்டத்தின்படி பார்த்துக் கொள்வோம் என்று எச்சரிக்கை விடுத்திருப்பது பிரதமர் Modi உள்ளிட்ட பாஜகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் Modi அவர்கள் தமிழ்நாடு வரும் சமயத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.